Hi friends, Tamil செய்திகளை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம Tamil Spicy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தற்போது நாடு முழுவதும் நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கி வந்துட்டு இருக்க இந்த சமயத்துல தமிழ்நாட்டில் யாருக்கு வெற்றி வாய்ப்பு அதிகம் அப்படின்றத பத்தி உளவுத்துறை ஐடி ஒரு தகவல் வெளியிட்டிருக்காங்க. அதுல பாத்தீங்க அப்படின்னா அவங்க அம்மா மக்கள் முன்னேற்ற கழக கட்சிக்கு ஒரு முக்கியமான எச்சரிக்கையும் விடுத்திருக்காங்க. அது பத்தின முழுமையான தகவலை பார்ப்போம். இந்தியாவில் நாடு முழுவதும் 7 கட்டமா நாடாளுமன்ற தேர்தல் வந்து நடக்க இருக்கு. இதுல தமிழ்நாட்டுல இரண்டாம் கட்ட தேர்தலா ஏப்ரல் 18ஆம் தேதி வாக்குப்பதிவு நடக்க இருக்கு. இதற்காக அனைத்து கட்சிகளுமே தீவிரமான வாக்கு சேகரிப்பு பணியில வந்து ஈடுபட்டு வந்துட்டு இருக்காங்க. தற்போது இது தொடர்பான கருத்து கணிப்பு முடிவுகளை நிறைய தனியார் நிறுவனங்கள் வந்து வெளியிட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த கருத்து கணிப்புக்கு பிறகு தமிழ்நாட்டுல நிறைய மாற்றங்கள் வந்து ஏற்பட்டிருக்கு. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நிறைய வருமான வரித்துறை அதிகாரிகள் மற்றும் பறக்கும் படை அதிகாரிகள் வந்து திமுகவுக்கு நெருக்கமானவர்களுக்கு நிறைய பேரோட வீட்டுல சோதனை வந்து பண்ணிருக்காங்க. அதுல வந்து பல கோடி ரூபாய் மதிப்பிலான பணம் வந்து கைப்பற்றப்பட்டிருக்கு. இது வந்து திமுகவுக்கு இந்த தேர்தலில் பெரிய பின்னடைவை ஏற்படுத்தும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டது நிலையில தற்போது உளவுத்துறை ஐடி ஒரு தகவலை வந்து வெளியிட்டிருக்காங்க. அதுல வந்து யாருக்கு தமிழ்நாட்டில் வெற்றி வாய்ப்பு அதிகமா இருக்கு அப்படின்றத பத்தியும் தமிழகத்தில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக கட்சிக்கு ஒரு எச்சரிக்கையும் விடுத்திருக்காங்க. அதுல பாத்தீங்க அப்படின்னா அவங்க வந்து தமிழ்நாட்டுல இந்த நாடாளுமன்ற தேர்தலில் திமுக 18 தொகுதிகளில் வெற்றி பெறுவாங்க அப்படின்னும், அதிமுக 13 தொகுதிகளில் வெற்றி வாய்ப்பு அதிகமா இருக்கு அப்படின்னும், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துக்கு 3 தொகுதிகளில் தான் வெற்றி வாய்ப்பு அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் 6 தொகுதிகளில் வந்து இழுபறி அதிகமா இருக்கு, எந்த கட்சிக்கு வெற்றி அப்படிங்கறது தீர்மானிக்க முடியல அப்படின்ற அளவுக்கு அவங்க வந்து தகவலை வெளியிட்டிருக்காங்க. இந்த தேர்தலில் அதிக கவனத்தை ஈர்த்திருக்க கட்சி யாருன்னு பாத்தீங்க அப்படின்னா அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம். அவங்க வந்து தனித்து நின்று போட்டிடுறாங்க. இந்த தேர்தலில் எப்படியாச்சும் வெற்றி பெற்று தங்களோட பலத்தை நிரூபிக்கணும் அப்படின்னு அவங்க வந்து போராடி வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில உளவுத்துறை ஐடி அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துக்கு ஒரு எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. அதுல வந்து அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த தேர்தலில் உங்களுக்கு வெற்றி வாய்ப்பு ரொம்பவே கம்மியா இருக்கு, அதனால நீங்க தேர்தல் பிரச்சாரத்தை அதிகமா இன்னும் தீவிரப்படுத்தணும், அப்பதான் உங்களுக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமாகும் அப்படின்னு அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. அதே போல தமிழ்நாட்டுல பாத்தீங்க அப்படின்னா 18 தொகுதிகளுக்கான இடைத்தேர்தலும் வந்து நடக்க இருக்கு. இதுல பாத்தீங்க அப்படின்னா குடியானத்தம், பரமக்குடி, ஒசூர், நிலக்கோட்டை, சோளிங்கர் போன்ற தொகுதிகள் வந்து அதிமுகவுக்கு சாதகமா இருக்கு. அதே போல அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துக்கு பாத்தீங்க அப்படின்னா திருவாரூர், ஆண்டிப்பட்டி, மானாமதுரை, பெரியகுளம் போன்ற தொகுதிகள்லாம் சாதகமா இருக்கு. மீதம் இருக்கிற 9 தொகுதிகள் பாத்தீங்க அப்படின்னா திமுகவுக்கு தான் வெற்றி வாய்ப்பு அதிகமா இருக்கு. TTV தினகரன் அவர்களோட பிளான் என்ன அப்படின்னா, இந்த தேர்தலில் அதிகமான தொகுதிகளை வெற்றி பெற்றோம் அப்படின்னா அவங்க வந்து ஈஸியா எடப்பாடி பழனிசாமியோட ஆட்சியை கவிழ்த்தரலாம், அதன் பிறகு மீண்டும் சட்டமன்ற தேர்தல் வந்து நடக்கும், அதுல எப்படியாவது ஆட்சியை பிடிச்சிடலாம் அப்படிங்கிறது அவங்களோட எண்ணம். ஆனா பாத்தீங்க அப்படின்னா இந்த தேர்தலில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துக்கு எதிராக தான் அனைத்து கருத்து கணிப்புக்குமே வெளிவந்துட்டு இருக்கு. தற்போது உளவுத்துறை ஐடியும் அவங்கள வந்து கடுமையா எச்சரிச்சிருக்காங்க. உங்களுக்கு வந்து இந்த தேர்தலில் வெற்றி வாய்ப்பு ரொம்பவே கம்மியா இருக்கு, தேர்தல் பிரச்சாரத்தை இன்னமும் தீவிரப்படுத்தணும் அப்படின்னு அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. இது வந்து இந்த நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக மற்றும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இரண்டு கட்சிகளுக்குமே ஒரு பெரிய பின்னடைவு தான் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். வருமான வரித்துறை சோதனை, தேர்தல் பறக்கும் படை அதிகாரிகளின் சோதனை அப்படின்னு பல்வேறு குற்றச்சாட்டுகள் திமுக மீது சுமத்தப்பட்டாலும் கூட அவங்களுக்கு சாதகமான தற்போது நிறைய கருத்து கணிப்புகள் வந்து வெளியாகிட்டு இருக்கு. அதே போல தற்போது உளவுத்துறை ஐடியும் கூட அவங்களுக்கு சாதகமான தகவலை தான் வெளியிட்டிருக்காங்க. இருந்தாலும் இந்த தேர்தலில் எந்தெந்த கட்சிகள் வெற்றி பெற போறாங்க அப்படிங்கிறத பத்தி நாம பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.